Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி பூரண கொழுக்கட்டை சுவையை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக பூரண கொழுக்கட்டை ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்கிற முறையில் பூரண கொழுக்கட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா காஞ்ச மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும் மேல் மாவு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் எள்ளு பூரண கொழுக்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த பூரண கொழுக்கட்டை ரெசிபியை பார்க்கலாம். இப்போ கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மேல் மாவுக்கு மூணு கப் பச்சரிசி மாவு எடுக்க போகிறேன். அந்த மூணு கப் மாவுக்கு மூணு கப் தண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணியை வந்து நல்லா சூடுபடுத்திக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். மேல் மாவுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா சுட்டு வரட்டுங்க. கொதிக்கணும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொதிக்க வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மூணு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வறுத்த மாவுங்க. வறுக்காத மாவாக இருந்தால் வறுத்துட்டு சேர்த்துக்குங்க. கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு, இல்லை வெறும் பச்சரிசி மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த கொழுக்கட்டை செய்யலாங்க, ரொம்ப அருமையாக வரும். இப்போ மூணு கப் பச்சரிசி மாவை இது போல் ஒரு ஜன்னி வச்சு ஜலிச்சுட்டு எடுத்திருக்கேன். இப்போ மாவை ஜலிச்சதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. சூடு பண்ண தண்ணியை ஒரே டைமில் தண்ணியை சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது போல் ஒரு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சில மாவுகள் பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவைப்படும், சில மாவுகள் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தேவைப்படுங்க. இப்போ நான் மூணு கப் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாவுக்கு கரெக்டான அளவில் இருந்துச்சுங்க. இப்போ மீதம் இருக்க தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், மூணு கப் தண்ணியும் சரியாக இருக்குங்க அளவு. இப்போ மாவு எல்லாத்தையும் நல்லா அந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மாவு நம்ம மிக்ஸ் பண்ணாமல் விட்டிங்கன்னா வெந்ததும் வேகாததுமாக இருக்கும். அதனால் எல்லா மாவும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சூடு ஆறி வரட்டுங்க. மேலே மூடி போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் அரை கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளு வந்து கல் மண் தூசி இல்லாமல் சுத்தப்படுத்திட்டு சேர்த்துக்குங்க.
இப்போ எள்ளு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எள்ளு நல்லா வெடித்து வருது. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவலையும் ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இது போல் தேங்காய் துருவலை வறுத்துட்டு செய்யும்போது கொழுக்கட்டை ஒரு நாள் ஃபுல்லாக கெடாமல் இருக்கும், வச்சு சாப்பிட்லாம் நம்ம. இப்போ தேங்காய் துருவலும் நல்லா வறுபட்டுருச்சு, ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வெல்லம் வந்து கம்பி பதெல்லாம் தேவை கிடையாது, வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதுங்க. நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா வெள்ளை கரைசல் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வெள்ளை கரைசலை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபில்ட்ரு பண்ணி கடாயை சுத்தப்படுத்திட்டு வெள்ளை கரைசலை சேர்க்கிறேன். இப்போ வெள்ளை கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் கொதி வரட்டுங்க வெள்ளை கரைசல். இப்போ இதையோட நம்ம சர்க்கரையோட பொடி பண்ண ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்ச எள்ளையும் தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். அடுப்புக்கு லோவுக்கும் மீடியமுக்கும் மாற்றி வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா பூரணம் நல்லா திரண்டு வந்துடுங்க. நல்லா கனமான கடாயை வச்சுக்கிங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், பூரணம் நல்லா திரண்டு வந்துடுச்சு. இப்போ நம்மளுடைய பூரணமும் ரெடி ஆகிடுச்சிங்க. இதையும் நல்லா ஆற வச்சுக்கலாங்க ஒரு பிளேட்டுக்கு மாற்றி. இப்போ மேல் மாவு நல்லா ஆறி வந்துடுச்சு. கையில் கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒன்று போல் கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைஸில் கொழுக்கட்டை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உருட்டிக்கலாங்க. இப்போ உள்ளங்கையில் வடை தட்டுற மாதிரி தட்டிட்டு இப்போ பூரணத்தை அதுக்குள்ளே வச்சுக்கலாங்க. பூரணம் வந்து ஆறினதுக்கப்புறம் ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பூரணம் வச்சதுக்கப்புறம் இது போல் மடித்து விட்டுக்குங்க. மடித்து விட்டு கைகளில் வச்சு நல்லா உருண்டைகளாக பிடிச்சிக்கலாங்க. நல்லா உருண்டையாக உருட்டினதுக்கப்புறம் பாசுமதி அரிசி மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இருபது நிமிஷம் ஊற வச்ச அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை அந்த அரிசியோட நல்லா டிப் பண்ணிக்கலாங்க. இது போல் நல்லா தவிட்டி எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் இருக்கும்போது நல்லா ஒட்டிக்கிங்க. இப்போ இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இட்லி பிளேட் வச்சுருக்கேன். இப்போ இட்லி பிளேட்டில் நெய் அப்ளை பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இட்லி துணி கூட போட்டு வேக வச்சுக்கோங்க, இல்லை வாழை இலை போட்டு கூட வேக வச்சுக்கலாங்க. இப்போ உருண்டைகள் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் மேலே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் தாங்க எனக்கு ஆச்சு கரெக்டாக. இப்போ வெந்துருச்சுங்க கொழுக்கட்டை. நம்ம சேர்த்த அரிசிகளும் முக்கால் பதம் வெந்திருக்குங்க. அதுக்கு மேலே ரொம்ப வேகாது, ஒரு முக்கால் பதம் தாங்க வெந்திருக்கும். இப்போ பூ மாதிரி நல்லா கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க, சாஃப்டாக இருக்குன்னா ஒரு கொழுக்கட்டையை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா எட்டு மணி நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்குங்க. அதே மாதிரி சீக்கிரம் கெட்டும் போகாது. நம்ம பூரெல்லாம் வறுத்துட்டு தாங்க சேர்த்துருக்கோம் எல்லா பொருட்களும். அதனால் ஒரு நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. நம்மளுடைய பூரண கொழுக்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முறையில் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க, வித்தியாசமாகவும் இருக்கும். ஷேப் பார்க்குறதுக்கு குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே முறையில் நீங்களும் இந்த பூரண கொழுக்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.